தமிழ் திரையுலகிலிருந்து பத்மபூஷன் விருது பெற்றவர்கள்: எஸ். பாலச்சந்தர் அவர்கள் 1982. சிவாஜி கணேசன் அவர்கள் 1984. rajini kanth அவர்கள் 2000. பானுமதி அவர்கள் 2001. கே.ஜே. யேசுதாஸ் அவர்கள் 2002. பி. சுசீலா அவர்கள் 2008. இளையராஜா அவர்கள் 2010. a r rahuman அவர்கள் 2010. எஸ். பி. பாலசுப்ரமணியம் அவர்கள் 2011. vaira muthu அவர்கள் 2014. kamal hasan அவர்கள் 2014. வாணி ஜெயராம் அவர்கள் 2023. விஜயகாந்த் அவர்கள் 2024. சோபனா அவர்கள் 2025. ajith அவர்கள் 2025.